அக்பரின் அரிய பெரிய சாதனைகளுக்கும் நீண்ட நெடிய அரசாட்சிக்கும் பல திறமைசாலிகள் அவர் அவையை அலங்கரித்தனர். ஆனால் அவர்கள் எல்லோரையும் விட தலையாய சிறப்பு பெற்றவர் அக்பரின் அமைச்சரும் அருமை நண்பருமான பீர்பால். ஒருமுறை ஏதோ கோபத்தில் இங்கே இருக்காதீங்க, எங்கேயாவது போயிருங்க என்று பீர்பாலை கடிந்து கொண்டார் அக்பர். பீர்பாலும் எங்கோ சென்று விட்டார். ஆனால் நண்பரை பிரிந்த ஏக்கம் அக்பரை வாட்டியது. ஒரு நாள் அரசவை கூடியிருந்த சமயம் அரண்மனை சிப்பந்தி ஓடி வந்து, மகாராஜா, உங்களை சந்திப்பதற்காக ஞானி ஒருவர் வாயிலில் காத்திருக்கிறார் என்றான். பீர்பால் போன பின் அவரை போன்ற அறிவாளியின் நட்பின்றி வாடிய அக்பருக்கு இது ஒரு வாய்ப்பாகவே பட்டது. உடனே அவரை உள்ளே அனுமதிக்கும்படி உத்தரவிட்டார். ஓர் இருக்கை அளித்து அவரை அமரச் சொல்லி, ஞானியே, நீங்கள் எல்லாம் அறிந்த மேதை என்பதால் இங்கே ஏதாவது ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்ட முடியுமா என்றார் அக்பர். ஏன் முடியாது? உங்களுக்கு எது வேண்டுமானாலும் கேளுங்கள் அரசே, உங்கள் முன் கொண்டு வந்து நிறுத்துகிறேன் என்றார் ஞானி. என் அருமை நண்பரும் அமைச்சருமான பீர்பாலை உடனே கொண்டு வர வேண்டும் என்றார். ஞானி எதுவும் பேசாமல் தம் செயற்கை தலைமுடியையும் தாடியையும் நீக்கினார். அரசவையில் கூடியிருந்தவர்களுக்கு ஒரே ஆச்சரியம். அக்பரால் அவரது கண்களையே நம்ப முடியவில்லை. ஆம், வந்திருந்தது பீர்பால் தான். அக்பரும் பீர்பாலும் ஒருத்தர் ஒருத்தர் இந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுக்கிறாங்க அப்படின்ற விஷயம் சிறப்பான நண்பன்டா மொமெண்ட்டு. அக்பர் அவர்களை பற்றி இன்னும் ஒரு சின்ன செய்தி சொல்கிறேன். தன்னோட ஆட்சி காலத்தில் தன்னுடைய உருவம் பறித்த நாணயங்களை வந்து வெளியிட்டார் அக்பர். அதில் அல்லாஹூ அக்பர் என்ற இறைவாசகம் பொருத்தியிருந்தார். அந்த வார்த்தை அக்பர் தான் அல்லாஹ் என்று சொல்வது போல் உள்ளது என்று எதிர்ப்பு குரல் எழுப்பினர் இஸ்லாமிய மத தலைவர்கள். இதனால் அந்த நாணயங்கள் செல்லாது என்று அறிவித்து மக்களிடமிருந்து திரும்ப பெற்றுக்கொண்டாராம் அக்பர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.